இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜனவரி மந்தோட அப்டேட் தான். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அப்கமிங் டேஸில் நம்ம என்னென்ன வீடியோஸ்லாம் நம்ம போட போகிறோம், எதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத கிளியராக வந்து நம்ம அப்டேட் சொல்ல போகிறோம் இதில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஜனவரி மந்த்துக்கான அப்டேட்டில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு kalappai இருக்குது, ஒன்பதாம் kalappai நாலு இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார் kalappai வந்து ஒரு பீஸ் இருக்குது. மினி tractor உக்கு பார் kalappai பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. இதிலே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் வந்து கொஞ்சம் சென்டரில் வந்து நமக்கு மட்டம் பண்ணுற மாதிரியும் சைடில் வந்து நமக்கு கரை விழுற மாதிரி அந்த மாதிரி வேணும்னு கேட்டாங்க. அந்த மாதிரி செட்டப்பும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேஜுவல் இருக்குது, பரம்பு, இது எல்லாமே நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது. வேணுங்கிறவங்க மேலே தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது இல்லாமல் என்னென்ன வீடியோஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பட்டறையில் போட்ட எட்டு வருஷம், பத்து வருஷம், பன்னெண்டு வருஷம் ஆன பெட்டிலாம் இருக்குது. அதோட வீடியோஸ் எல்லாமே இப்போ கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை வந்து அப்கமிங் டேஸில் நம்ம எந்த அளவுக்கு கண்டிஷன்ஸ் இருக்குங்கிறதையும் கிளியராக வீடியோ போடலான் இருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பார் கலப்பையில் இன்னுமே நிறைய டவுட் இருக்குது எல்லாருக்கும். பார் கலப்பையோட ஃபுல் அப்டேட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம எக்ஸ்பிளைனாக நம்ம போடலான் இருக்கோம். அதுவுமே அப்கமிங் டேஸில் போட போகிறோம். பார்சல் சர்வீஸ் இது வரைக்கும் நம்ம பண்ணலை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கே வந்து பண்ணுறாங்க. இது எல்லாத்த பற்றின அப்டேட்டும் வந்து அப்கமிங் டேஸில் நம்ம கொடுக்கலான் இருக்கோம். இப்போயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாராச்சும் வந்து பிகினர்ஸாக இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு பொருள்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.